முருகன் அருளால் நான் வந்து ஆறு நாள் நல்லபடியாக சஷ்டி விரதத்தை முடிச்சிட்டேன். இன்றைக்கி திருக்கல்யாணத்தையும் பார்த்தாச்சு. நான் வேண்டினது ஒரே விஷயம், நமக்குன்னு ஒரு விஷயம் வந்து நடக்கும்னு நினப்போம்ல, ஸோ அந்த விஷயத்துக்காண்டி நான் வேண்டி விரதம் இருந்தேன். அதே மாதிரி இந்த சஷ்டி விரதத்தில் விரதம் இருந்தவங்க எல்லாத்துக்கும் நல்லது நடக்கணும், அதையும் நான் வேண்டியிருக்கேன். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கும். ஸோ அதுக்காண்டி தான் நம்ம வேண்டுதல் வைப்போம். கண்டிப்பாக வந்து முருகர் வந்து முடிச்சு கொடுப்பாரு. இந்த சூரம் சார் வந்து எங்கள் ஊரில் நடந்து நடந்துச்சு நேற்று. நான் அதுதான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சஷ்டி விரதத்தில் சொல்கிறேன். கரெக்டாக சஷ்டி விரதம் டைமில் நிறைய வீடியோஸ் வரும். இந்த விரதம் இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்லுவாங்க. நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், மனசில் தீமைகள் இல்லாமல் நல்லது பண்ணாலே, கடவுளை துதிச்சாலே நமக்கு நல்லது கிடைக்கும். இன்னொன்று, நமக்கு முடிஞ்ச அளவு எப்படி இருக்கணுமோ அது இருந்துக்கிடலாம். இது பண்ணால் இப்படி வந்து பலன் இருக்காது, அப்படி இருக்காது. நான் இந்த வருஷம் இருந்தது பால் பழமும் பச்சரிசி சாதமும் எடுத்தேன். போன வருஷம் தண்ணி மட்டும் குடிச்சிருந்தேன். ஸோ எனக்கு வந்து என் உடம்பு எப்படி ஒத்துழைக்குமோ அதுதான் பண்ணுவேன். ஒரு வயசான அம்மா வந்து அடிக்கடி அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த அம்மையார் வீடியோ. அவங்க வந்து நான் ஏதாச்சும் இந்த வீ செல்லை திறந்து பார்க்கும்போது பால் பழங்கள் சாப்பிட்டா அதெல்லாம் ஒரு விரதமா, பச்சரிசி சாப்பிட்டாலாம் உப்பு போட்டு சாப்பிட்டா அதெல்லாம் விரதமா, என் கட முருகர் வந்து சொன்னாரா இப்படி வந்து விரதம் இருந்தால் உங்களுக்கு இப்படி கிடைக்கணும், எதுக்கு நீங்கள் இந்த மாதிரி வீடியோங்களை வந்து பரப்புறீங்கன்னு எனக்கு தெரியலை.